krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைக்கும் கூட்டத்தில் எரிவாயு சிலிண்டர்களை ஆபத்து ஏற்படும் வகையில் இருசக்கர வாகனங்களில் கொண்டு செல்லும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உத்தரவின்படி நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி தலைமை தாங்கினார். பொதுமக்களின் குறைகள் தீர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு எரிவாயு சிலிண்டர் விநியோகஸ்தர்கள் மற்றும் நுகர்வோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கிருஷ்ணகிரி, ஓசூர் பகுதிகளில் இயங்கி வரும் டீ கடைகள், ஹோட்டல்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் வீட்டு உபயோக சிலிண்டர்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது, தடுக்க வேண்டும். நுகர்வோருக்கு வழங்கப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் சரியான எடையில் வழங்குவது இல்லை. ஆகையால் எரிவாயு சிலிண்டர்களை எடை போட்டுத்தான் வழங்க வேண்டும். சென்னை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சாலைகளில் விபத்துகள் ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் அதிக அளவில் சிலிண்டர்களை கொண்டு செல்வதை தடுத்துவிட வேண்டும். எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகம் செய்யும் ஊழியர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த கூட்டத்தின் போது சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சேர்ந்த பிரேமலதா, தேவராஜ், மகபூப் பாஷா உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள், குடிமைப் பொருள் வழங்கும் தனி வட்டாட்சியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.